மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறப்புரையாற்றும் கோவையில் periyar பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம் கோயம்புத்தூர் சின்னியம்பாளையம் DAR திருமண மண்டபத்தில் மார்ச் 1 மாலை 5 மணிக்கு. தாபேதிக தலைவர் கோவை ராமகிருஷ்ணன், புலவர் செந்தலைனா கௌதமன், U2 Brutus minor, Adharmam Manoj, Indrakumar Theradi, Peralai Milton, Aransai Sathish உள்ளிட்டோர் கருத்துரையாற்றுகின்ற சிறப்பு கருத்தரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
இவ்வளவு நாட்கள் எனக்கு அந்த பொம்பளை யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த seeman இன்னைக்கு அஃபிடவிட், ஓப்பன் அஃபிடவிட் கொடுத்துட்டான்.
என்னண்ணா
ஆமாம், எனக்கு அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது, ஆமாம் காசு கொடுத்தேன். இது மட்டும் கிடையாது, தன்னுடைய ஆழ்மன வக்கரங்களையும் கொட்டி இருக்கிறான். அவன் இவன்னு பேசுகிறேன் அப்படின்னு கோவம் வரலாம். அவன் பேசின வீடியோவை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் உங்களுக்கு கோவம் வராமல் இருந்ததுன்னா நீங்கள் உங்களை சுய பரிசோதனை பண்ணி பார்த்துக்குங்க. அதனால் இந்த கேடு கெட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கிறது தான் இந்த வீடியோ.
டென்ஷன் ஆகிட்டீங்க ஒரு மாதிரி.
அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் ஆவீங்க.
ஓகே.
இது என்ன இது பாலியல் வழக்கு, பாலியல் வழக்குன்னு என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாமல் கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம், என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க?
ஐயோ, ரொம்ப ரொம்ப சூடாக இருக்கீங்க, அதனால தான்.
இங்கே இதெல்லாம் எவன் இதெல்லாம் ஒருத்தன் நம்ம தெருவில் இருக்க ஒருத்தன் பேசுனா அவன் என்னன்னு சொல்லுவீங்க?
பைத்தியமோ கல்லெடுத்து அடிக்க சொல்ல மாட்டோம்.
பொம்பளை பொறுக்கின்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவோம்.
பொம்பளை
ஏன்னா எங்கள் ஊரில் எல்லாரும் சோத்துல உப்பு போட்டு திங்கிறோம். அதனால் எங்கள் வீட்டில், எங்கள் தெருவில், எங்கள் ஊரில் இப்படி ஒருத்தன் வந்து பொதுவில் பேசுகிறான்னா சொல்லுங்கள், பரவாயில்ல சொல்லுங்கள்.
நான் வேற மாதிரி சொல்லிடுவேன். போடா bjpன்றேன் நான்,
போடா சங்கி, அவன் சங்கினா சக நண்பன்ட்டு போயிடுவான்.
போடா seemanன்றேன், போடா seeman.
போடா, இனிமே அப்படித்தான் சொல்லணும், இனிமே அப்படித்தான் சொல்லணும்.
அருவருக்கத்தக்க ஒரு என்ன சொல்ற இழிபிறவி தான் இது.
இது என்ன வகை ஜந்துனே தெரியல. நீங்கள் அடிக்கடி ஒன்று சொல்லுவீங்கல்ல, நான் எல்லா இடத்துலையும் விசாரிச்சிட்டேன், இது மாதிரி எதுவுமே இல்லையா, இது அப்படிதான், இது இந்த மாதிரி ஒரு பிறவியே கிடையாது.
என்ன சொல்லுவேன்? ஆமாம் ஆமாம், உலகத்திலே இந்த மாதிரி அருவருக்கத்தக்க ஒரு உயிர் கிடையவே கிடையாது. ஏன்னா அவன் என்ன மனநிலை, எந்த ஊரில் வாழ்ந்துகிட்டு இருக்கான், எந்த நூற்றாண்டில் இருக்கானே தெரில. அவன் இவன் கூடலாம் எப்படி பழக்க வழக்கம் வச்சுக்கிறாங்க, எப்படி வாழ்றாங்க, இவன் கட்சி தலைவங்கிறாங்க.
இல்லை ஒரு பாலியல் வழக்கு,
இவன் நல்ல மகனும் கிடையாது, நல்ல அப்பனும் கிடையாது, நல்ல அண்ணனும் கிடையாது, நல்ல தம்பியும் கிடையாது, நல்ல ஆண்மகனுங்களா நல்ல மனுஷனே கிடையாது.
இவன் நல்ல மனுஷனே கிடையாது முதல்ல. இவன் இல்லை
இவன் சமூகத்துல வாழ தகுதியற்றவன்.
இல்லை ஒருத்தன் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டை பற்றி கேட்டோம்னா நான் பண்ணேன் பண்ணலன்னு ஏதாவது ஒரு ஸ்டாண்டில் மறுக்கணும். உடனே அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ண மாதிரி அவங்க என்ன வந்து குச்சிக்குள்ளே இருந்தாங்களா, நான் கொண்டு போய் இது பண்ணிட்டேனா அது பண்ணிட்டேனான்னு எனக்கு புரியல.
இல்ல நீ என்ன சொன்ன? இல்ல அந்த பொம்பளை யாருன்னே தெரியாதுன்னு தானே சொன்னேன்.
எங்கேருந்து இப்படிலாம் பேச தோணுது?
அந்த பொம்பளை யாருன்னே தெரியாது, அவுத்து விடுறானுவோ சும்மா கொண்டு வரானுவோ.
ம் ம்
அந்த அக்காவே சொல்லுது இன்னைக்கு திமுகங்கிறான், இத்தனை வருஷம் என்ன தெரியுமா எல்லா கட்சியும் இழுத்துருக்குறான், bjp கொண்டு வந்து விடுறாங்க.
ம் ம் இல்லை, முதல்ல நான் வழக்கு கொடுக்குறப்ப காங்கிரஸ் என்னை இயக்குதுன்னு சொன்னேன், சரி போ.
காங்கிரஸ்,
அப்புறம் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு என்னை bjp இயக்குதுன்னு சொன்னேன், சரி போ, நான் அதையும் விட்டேன். இன்னைக்கு திமுக வச்சு என்னை இயக்குதுங்கிற.
திமுக.
இப்போ என்னதான் ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் இல்லைன்னு அந்த அக்கா கேட்குறாங்க.
அப்ப இத்தனை வருஷமா யாருன்னே தெரியாது, எங்க பேச சொல்லுங்க பார்க்கலாம், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு யாருமே தெரியாதுன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து நின்னுட்டான்.
ம்
என்ன பண்ணிட்டேன் இப்ப?
ம்
என்ன இப்போ என்னன்னா, ஆனால் வயசுக்கு வந்து பிள்ளைய கற்பழிச்சேன், நல்லா 25 வயசு இருந்துச்சு, அம்மாவோட வந்துச்சு, என்ன இப்ப என்ன என்ன குடிமொழி போச்சு?
ம் ம் அதனால பாலியல் ரீதியா நான் துன்புறுத்தினேன் அப்படின்னு சொல்றாரா? இல்லை எனக்கு புரியல எனக்கு.
இல்லை அப்படிதான் இருக்குது. இது இது எப்படி பேசுறதுக்கே நம்மளுக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது.
இல்லை வந்து குச்சிக்குள்ள இருந்த பொண்ணு அப்படின்னா ஒரு சிறு வயதுல பருவமடைந்திருக்க ஒரு பூப்படைந்திருக்க பொண்ணை நான் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டேன்னா முதல்ல இப்படி எப்படி முதல்ல யோசிக்க தோணுது? அப்ப இவன் எண்ணம்லாம் எப்படி இருக்கு?
பூமர் இது, வளர்ந்து வராத ஒரு சைக்கோ பூமர் இது.
பூமரா? இது பூமர் கிடையாது.
அவன் சைக்கோ, அவன் ஒரு சைக்கோட, அவன் இன்னும் வளரவே இல்லை அவன்.
இது வந்து ஒரு செக்ஸ் அடிக்ட் இருக்கவங்க கூட இப்படி பேச மாட்டான்.
அதாவது அவன் என்ன மனநிலை தெரியுமா இருக்கிறான், அவனை மாதிரியே அவனை சுற்றி இருக்கிறவங்களை வளர்த்து விடணும்னு நினைக்கிறான். அவங்களுக்கு இந்த கமெண்ட் போடுறவனுங்க, அவனை சுற்றி உள்ளவங்க எல்லாமே குட்டி seeman தான் எல்லாருமே. அவனுக்கு அவன் அறிவு இருக்கும், அவன் அறிவு எப்படிப்பட்ட அறிவு இல்லைன்னா அதுக்கு கீழே உள்ள அறிவு உள்ளவனை தான் அவன் வச்சுக்கிறான். அதுக்கு மேலே யார் யோசிச்சாலுமே கிரீசு டப்பா தான், பிசுறு தான்.
இல்லை, இதெல்லாம் தாண்டி ஒரு வந்து ஒரு பருவமடைந்த பொண்ணை நான் இப்படி பண்ணிட்டேனா அப்படின்னு கேட்குற அந்த எண்ணம் இருக்குல்ல, இதை முதல்ல தயவு செஞ்சு இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அடுத்த ஹியரிங் வர்றப்ப கோர்ட்டில் கொண்டு போய் காட்டணும். பாருங்க, இவர் வந்து பொதுவெளியிலேயே இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இவர் இன்னும் ஒரு படி மேலே போய் இப்படியே இல்லை.
இல்லை, இதெல்லாம் ரெக்கார்டு தான், இதெல்லாம் ரெக்கார்டு தான். இதெல்லாம் தயவு செஞ்சு யாராவது கோர்ட்டு சம்மந்தப்பட்டவங்க லாயர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா, சம்மந்தப்பட்ட அரசு லாயர் யாராவது இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரிலாம் பொது வெளியே பேசி திரியிறான் அவன், பைத்தியக்கார பையன் மாதிரி திரியிறான், மென்டல் அப்படின்னு சொல்லி கொடுங்க. அந்த ஆதாரத்தெல்லாம்.
நாம் தமிழர் கட்சி மேடையில பல சிறுவர் சிறுமிகளை வந்து மேடை ஏத்துறாங்க. இப்படி பேசக்கூடிய ஒரு நபர் அந்த குழந்தைகளை எப்படி அணுகுவாங்கிறதுல ஒரு அச்சம் இருக்கு.
அதேதான். அப்ப seeman சுத்தி உள்ள, seeman வந்து கட்சியில உள்ள வயசுக்கு வந்த பெண்களை தவிர மற்றவர்களை seeman எப்படி பார்த்திருப்பான் அப்படிங்கிறதான் தெரியுது.
ம் இல்லை, அவன் வந்து ஸ்கேலே பருவமடைகிற ஒரு ஸ்கேலாக வச்சிருக்கானா, அப்பேற்பட்ட குழந்தைகளை இவன் எப்படி ட்ரீட் பண்ணியிருப்பான்?
ஆமா, அவ்வளவுதான். அப்ப இந்த சிவராமன் ஒருத்தன் இறந்து போனான் தெரியுமா?
அதுவே வந்து ஒரு கேள்விதான். அப்ப அவன் வந்து இவன் சொல்லி கொடுத்துதான் அவன் இப்படி பண்ணானா?
எலி பேசி தின்னுட்டு இறந்து போனான்ல, அவனுக்கு கோபமே என்ன தெரியுமா?
இறந்து போனான். எலி பேசி திருன்னு இறந்து போனவன் இல்ல, போலி என்சிசி கேம்ப் நடத்தி சிறுமிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அந்த வழக்கில் கைது பண்ண போகும்போது எலி பேஸ்ட்டை தின்னு செத்து போயிட்டான்.
சாரி, அவன் வந்து மானம் இருந்ததால் இதை வந்து அணுக முடியாம இறந்து போயிட்டாப்புல. யாரு? அந்த சிவகுமார், கா சிவராமனா, ரைட்டு, சிவராமன்.
கா. ஆ. சிவராமன்.
ஆனா என்ன ஏன் தெரியுமா seeman கண்டிக்கல அதை?
சரி தம்பி வந்து வயசுக்கு வந்து வராத பிள்ளைங்களை தான் வச்சிருக்காப்ல, ஒன்றும் இது கிடையாது அப்படின்னு அப்படியே விட்டாரு இருக்கு.
அப்படின்னு விட்டாரா, இல்லை நம்மளே இந்த எண்ணத்தோட தான் இருக்கிறோம், அப்பேற்பட்டு இன்னொரு எண்ணம் கொண்டவன் தானே அப்படின்னு அந்த சைக்கோ பாசத்தில் விட்டு கொடுத்தாரான்ற கேள்வி எழுது.
ஆ
முதல்ல நீதிமன்றம் சோமோட்டோவா வந்தோ இல்லை
இல்லை இவனை முதல்ல மனநிலையே விசாரிக்கணும். இவன் யாரு, இவனெல்லாம் நடமாடக்கூடாது, எனக்கு நடமாட விடக்கூடாது.
இல்லை ஹெச் ராஜாக்கு ஒன்று கேட்டாங்கல்ல,
இவனெல்லாம் நடமாட விட்டோம்னா இது ரொம்ப ஆபத்து, பெண்களுக்கு ரொம்ப ஆபத்து. இவன் நடமாட விட்டோம்னா.
நான் திரும்பி சொல்கிறேன், ஹெச் ராஜாக்கு எப்படி மனநலம் சரியான நபரா அப்படின்னு ஒரு டெஸ்ட் எடுக்க சொன்னீங்களோ, சீமானுக்கும் அப்படி ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. அதே போல் குழந்தைகள் நல ஆர்வலர்கள் இருப்பாங்க, தயவு செஞ்சு இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து, இவன் பக்கத்தில் குழந்தைகள்லாம் நடமாடுறாங்க, நாம் தமிழர் கட்சி மேடைகளில் குழந்தைகள் ஏற்றப்படுகிறார்கள், தயவு செய்து இவனுக்கு ஒரு டெஸ்ட் எடுப்பதற்கு பரிந்துரை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை முதல்ல ஒரு இப்படிதான் வந்து கட்சியில் இருக்கிற ஒரு பெண் இவன் கரிகஞ்சி மேலே ஒரு அலிகேஷன் வச்சதா ஒரு ஆடியோ வருது, அதை பற்றி விவாதமாகுது, பேசுபொருளாகுது. இப்போ 2-3 நாள் கழித்து அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணை இது எங்கள் தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு ஆடியோ லீக் செய்கிறது யாருன்னு விசாரிக்க சொல்லி ஒரு வழக்கு ஒன்று தொடுத்தாங்க. இப்போ இதை பற்றிய பேசுபொருள் இருக்கிறப்போ அதுக்கு அடுத்த மேடையை போட்டு as elder brother go and enjoy அப்படின்னா, இப்போ பாலியல் குற்றச்சாட்டு இவன் மேலேயே வைக்கப்பட்டதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட யார் புகார் தர்றோ அவங்கள கேரக்டர் அசசினேட் பண்ண மாதிரி, இப்போ என்ன காலேஜ் படிக்கிற பொண்ணே பண்ண, காலேஜ் முடிச்ச பொண்ணை தானே பண்ண, இல்லை அவங்கள வந்து வேற விதமாக கேரக்டர் அசாசினேட் பண்ணுறியா? எனக்கு புரியல இது எப்படின்னு. இல்லை இதில் சுற்றி உட்காந்து அந்த பெண்கள் வேற சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, பக்கத்துல வந்து
இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்க யார்? அவங்க வீரப்பன் அவர்களுடைய மகள் அவங்க.
அவங்க வீரப்பனோட பொண்ணு தான். ஆமா பொண்ணு தான், பொண்ணு சுத்தீரம் இவன் எப்பப்பெல்லாம் இந்த கேஸ் வருதோ கலந்தாய்வுன்னு ஒன்று முடிச்சுட்டு பின்னாடி பொம்பளை பிள்ளைங்கள வந்து அங்கே அந்த கட்சியில் இருக்கிற பெண்களை நிப்பாட்டி வச்சுக்கிறான். இவன் வந்து எவ்வளோ அருவருக்கத்தக்க விஷயத்த பேசுறான். எல்லாம் கம்முன்னு நிற்கிறீங்களே, சிரிக்கிறீங்க, கம்முன்னு நிற்கிறீங்க.
அது எப்படி கேட்டு சிரிக்கிறீங்க நீங்க? இப்ப இதுவே வெளியில எவனா ஒருத்தன் சொன்னா பொதுமக்கள் செருப்பு கழட்டி அடிக்க மாட்டாங்க.
ம் ம் இல்லை என்ன ஐயா,
இந்த மாதிரிலாம் பேசலாமா முதல்ல? அதுவும் இவ்வளவு சேட்டலைட் சேனல்ஸ் இருக்கு, இவ்வளவு மீடியாஸ் இருக்கு, கொண்டு போய் சேரும், இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா?
இல்லை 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 இது இல்லை அப்படியே இன்னொன்று புரிஞ்சுக்கணும். இப்போ இவனை போய் நின்றுட்டு பொது வழியில கேள்வி கேட்டுக்கிட்டு இவன் மனநிலை யாருங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இவன் எப்படிப்பட்டவன், நான் என்ன வயசுக்கு வந்த புள்ளையா கற்பழிச்சேன், நான் லவ்ங்கிற பேரை தானே வச்சிருந்தேன், லவ்ங்கிற பேரை தான் எல்லாத்தையும் செஞ்சேன்,
அதெல்லாம் ரைட். இல்லை மிரட்டி மிரட்டி தானே டார்ச்சர் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரா?
அவ்வளோதானே.
எனக்கு புரியல.
நான் என்ன வயசுக்கு வந்த புள்ளையவா குச்சி கட்டின புள்ளையா தூக்கிட்டு போனேன்?
காலேஜ் படிக்கிற பொண்ணையானா இல்லை புரியல
அந்த அப்போ அந்த புள்ளைய தவிர மிச்சம் எல்லாரும் எப்படிதான் நினைக்கிறீ நீ?
அப்படி நினைக்கிறியா? அப்ப இது மட்டும் கிடையாது. முதல்ல வீரப்பன் அவர்கள் மேல அரசியல் ரீதியா பலருக்கும் வந்து வேற வேற மாறுபட்ட கருத்து இருக்கலாம், பட் அதெல்லாம் வேற. ஆனா அவரை வந்து இவங்க ஒரு ஐக்கானா பாக்குறாங்க நாம் தமிழர் கட்சியினர். வீரப்பனார் எல்லை காவல்காரரா என்னமோ ஒன்று சொல்லுவாங்க, இல்லை எல்லை காப்பாளரா, எல்லை காவலர், எல்லை காவலர் அப்படின்னு எல்லாம் பேசுறல, அவருடைய கொள்கையை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றீல, அவர் பெண்கள் விஷயத்தில் இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல் விஷயத்துல அவரோட நிலைப்பாடு என்ன?
எல்லை காவலன், எல்லை காவலன் தம்பி அவர்னு இல்லை தம்பி, எந்த இயக்க தலைவர்கள் யாருமே அந்த விஷயத்தை அனுமதிக்கவே மாட்டாங்க.
பெண்கள் விஷயத்துல ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிறாங்க.
ஈழத்துலையும் திரு பிரபாகரன் அவர்களும் சரிதான், இங்கே வீரப்பனும் சரிதான். ரெண்டு பேர்ட்டையும் ஒரு ஒற்றுமையான செய்தி சொல்லுவாங்க. என்னன்னா, பெண்கள் விஷயத்துல யாராவது கண்ணியம் தவறுனா மரண தண்டனை தான்.
ம் ம்
அங்கேயும் நடந்திருக்குது, இங்கேயும் நடந்திருக்கு. இன்னைக்கு காலையில் நான் அவர் வந்து நியூஸ் 18 RK செல்வமணியோட ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அதில் சொல்றாரு, ட்ரைப்ஸ் அந்த அவங்க சுற்றி சுற்றி வருவாங்களா, அந்த காடுகளை சுற்றி வரும்போது அங்கே உள்ள ட்ரைப்ஸ் ஏரியாவில் வந்து யாராவது கோபமே அவர் எங்கேருந்து ஆரம்பிக்குது, என் பொண்ணுகள் மேலே கையை வச்சுட்டீங்க அப்படிங்கிற கோபத்துலேருந்து தான் அவர் வந்து அந்த பிரச்சனைக்குள்ளே வராரு அவர்.
அவரை பிடிக்க வந்த காவல்துறையினர் அங்க இருக்கிற பழங்குடியின பெண்களை இது பண்ணாங்க அப்படிங்கிறது தான்.
அதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா, வீரப்பன் கூட்டாளிகள் யாரும் பொதுமக்களை தொந்தரவு செய்யக்கூடாது. முக்கியமான கண்டிஷன், பொதுமக்கள்கிட்ட போய் இலவசம் கேட்கறது, அவங்களுக்கு தொந்தரவு பண்றது கூடவே கூடாது.
ம்
அடுத்தது, அந்த வீட்டு பெண்களின் மீது யாரும் வந்து கண்ணியம் தவறு நடக்கக்கூடாது, மீறி நடந்தா மரண தண்டனை தான்.
ம்
இன்னொரு விஷயம், அவங்களா வந்து பேசினா கூட, அவங்களா வந்து உங்களை வந்து இச்சைக்கு கூப்பிடுறாங்க இல்லை உங்களை தூண்டுறாங்கன்னு சொன்னாலும் நீங்க போகக்கூடாது. அப்படி நீங்க வந்து கண்ணியம் தவறுனீங்கன்னா உங்களுக்கு மரண தண்டனை தான். இது ஒரு வகையான பாசிசம் தான், அது அடுத்த விஷயம். ஆனால் இது வந்து மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லி அதை நிறைவேற்றியும் இருக்கார் சில பேருக்கு.
அதாவது அங்க இருக்கிற ட்ரைப்ஸ் யாராவது வந்து ஏகத்தை இருக்கிறவங்க மேல காதல் கொண்டாலும் இது பண்ணாலும் நீங்க இது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு.
கொல்லக்கூடாது.
ஓகே,
இப்ப seeman ஐ கொண்டி நீங்க காட்டுல வீரப்பன்ட்ட விட்டாலும் சரி, இங்க ஈழத்துல கொண்டு விட்டாலும் சரி, seeman அவ்வளவுதான்.
என்ன நடக்குங்கிறத அது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
seeman அவ்வளவுதான்.
இதுக்கு மேல நாங்க சொல்ல விரும்பல. இல்ல இப்ப இவங்க ரெண்டு பேர்
இல்ல, இதை வந்து வீரப்பன் மகளை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உங்க அப்பா எவ்வளவு கண்ணியமா இருந்தாரு, எப்படி இருந்தாங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஆமா,
seeman வந்து இந்த விஷயத்துல எப்படி நடந்துக்கிறாப்ல, எப்படி அணுகிறாருங்கிறத அந்த பொண்ணு புரிஞ்சுக்கணும்.
நான் திரும்பியும் சொல்றேன், இது வந்து உங்க அப்பா அவர்களுடைய கொள்கைக்கோ அவருடைய நிலைப்பாட்டுக்கோ நேர் எதிரானது.
இல்ல ஒரு மனுஷன்
எப்படி நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்கல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. வீரப்பன் அவர்கள் வந்து பிடிக்க போவதாக சொல்லி அந்த காவல் படை வந்து நடத்தின பெண்கள் மீது நிகழ்த்தின அவலம் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு இல்லையா?
வாச்சாத்தி படுகொலைன்னு ஒண்ணு இருக்குல்ல,
எவ்வளவு துன்புறுத்தல் அங்க நடந்திருக்குது. இந்த வாச்சாத்தி விஷயத்தை குறித்து வீரப்பன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, எவ்வளவு கோவப்பட்டாரு, எவ்வளவு விஷயங்களை அவர் இது பண்ணியிருக்கிறாரு. அப்போ இதுக்கு கொஞ்சமும் சளைக்காத ஒரு விஷயம், ஒரு இதுலயே வந்து பெண்கள் பாதிப்பு, இதுலயே பெண்கள் பாதிப்பு தானே. இவன் ஓப்பனா அந்த பெண்ணை வந்து அபியூஸ் பண்ணி, வெர்பலா அபியூஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். உட்காந்து எப்படி நீங்க சிரிச்சிட்டு இருக்கிறீங்க?
80s 90s படத்துல வர பண்ணையார் வில்லன் இருப்பாங்களா சினிமால, அந்த மாதிரி பேசிட்டு இருக்கான்டா.
பேசிருக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, Tamil பக்கம் சாகுல் ஹமீது அவர்களுடைய மகளும் சரி, இதுல வந்து வீரப்பன் அவர்களுடைய மகளும் சரி, ரெண்டு பேரும் அவர்களுடைய தந்தையின் நிலைப்பாட்டிற்கு ஏர் எதிரான நிலைப்பாட்டில் இருக்கீங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
இல்லை, இப்படிப்பட்டவனோட காத்து, மூச்சு காத்து கூட உங்க மேல படக்கூடாது.
ம்
ஏன்னா உங்க ரெண்டு பேரும் அப்பாவும் அப்படிப்பட்டவங்க.
ம்
இவங்க கூட சவகாசம் வச்சிருக்கீங்க, கூட பழகுறீங்கன்னா உங்க வீட்டுல எதுவும் கேட்க மாட்டாங்களா? என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறான்? நாளைக்கு நான் சிம்பிளா ஒண்ணே ஒன்று தான் கேட்கிறேன், வயசுக்கு வந்த பெண்களை தவிர குச்சி கட்டி என்ன சொல்றான்,
அதான் குச்சி கட்டி இருக்கிற பொண்ணை எனக்கு கூட்டு போய் இது பண்ண.
குச்சி கட்டி வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை தவிர நாம் தமிழில் உள்ள பொண்ணுங்களின் நிலைமை என்ன? அவ்வளவுதான் நான் கேட்க விரும்புறேன்.
அவ்வளவுதான். இல்லை உட்காந்து சுத்தி நின்றுட்டு இருக்கிறீங்களே. இப்போ மகளிர் பாசர்லாம் சீமானோட பாலியல் கேஸ்ல இருந்து அவனை காப்பாத்துறதுக்கு அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு தானா, வேற எதுக்குமே கிடையாதா? இப்போ இதுக்கு வந்து வெண்ணிலா தாயுமானவன் என்ன இது முட்டு கொடுக்க போறீங்க, சுனந்தா என்ன முட்டு கொடுக்க போறீங்க?
ம்
இப்படி ஓப்பனா உட்காந்து ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறானே, இப்படி எந்த கட்சி தலைவராவது, எந்த கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சி தலைவரை விடுங்க, எந்த திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், மானியமா இருக்கட்டும், ஏதோ ஒரு கட்சி, அந்த கட்சியில இருக்கிற கடைகோடி மேடையில பேசுற ஒரு பேச்சாளர் இப்படி பேசுனா நீங்க எல்லாம் சும்மா இருப்பீங்களா?
இல்லை,
இந்நேரம் எவ்வளவு ஹேஷ்டாக போட்டு பறக்க விட்டுருக்க மாட்டீங்க.
கட்சியில் கட்சி பிரச்சனைனா மக்கள் பிரச்சனைனா எல்லாரும் ஒன்று கூடி ஆதரவு கொடுக்கறதுங்கிறது வேற. இது சீமானோட தனிப்பட்ட பிரச்சனை. இது வந்து ஒரு பாலியல் வழக்கு, இது ஒரு வல்லுறவு வழக்கு. இதை வந்து அந்த ஆளு தான் தனியாக ஹேண்டில் பண்ணும். அவன் பின்னாடி போய் சும்மா சப்போர்ட் பண்ணுறாங்கிற பேரில் எல்லாம் குழுமி குழுமி சும்மா ஒரு ஃபோட்டோவுக்கும் ஒரு கேமராவுக்கும் வீட்டில் போய் சும்மா செல்ஃபி எடுத்து காட்டுறதுக்கு, நான் டிவியில் வந்திருக்கேன் பாருங்கன்னு காமிக்கிறதுக்கு வந்து இது நேரம் இல்லை. seeman பின்னாடி இதுக்காகலாம் நிற்கக்கூடாது.
இந்த பிரச்சனைக்கு அவன் எப்படி செல்டர் பிரதர் கோ அண்ட் என்ஜாய்னு சொன்னானோ அதே விஷயத்தை தான் நீங்க வந்து உங்க அண்ணனுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. உண்மையிலுமே இப்படி ஒரு பெண்ணுக்கு வந்து நடந்த விஷயத்த ஒருத்தன் இப்படி பேசுறான்னா அவனுக்கு இப்படி முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா
இல்லை, உங்களுக்கு தெரியலையே நவுந்துருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு தெரியல, யாரும் இது ஸ்டாண்ட் எடுக்குன்னு தெரில அப்படின்னு தெரிஞ்சதுன்னா சப்போர்ட் பண்ணக்கூடாது, போட்டு பார்த்துக்கோத.
நீங்க பெண்கள் தானா இல்ல நீங்கள் பெண்கள் தானாங்கிறத நீங்களே ஒரு முறை யோசிச்சு பார்த்துங்க. ஏன்னா இது கடுமையா இருந்தாலும் இதுக்கு மேல அதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இதுக்கும் ஒருபடி மேல போய் இன்னொன்னு ஒன்று சொல்லிடுறேன்.
இல்லை, ஒருவேளை இந்த இல்லை நம்ம இல்லை இப்படியும் இருக்கலாம்.
இல்ல இதுக்கும் ஒருபடி
ஒருவேளை வந்து நம்ம அந்த அந்த ஷூட்டு அந்த நம்மளுக்கு டிவியில் வர்றது அந்த ஆள் பேசுறது மட்டும் தான் நமக்கு தெரியுது. ஒருவேளை அது அந்த ஷூட்டு முடிஞ்சோன்னா பின்னாடி கூட போய் எல்லாரும் பேசி இருந்திருக்கலாம், என்ன இப்படி பேசுகிறாப்புல, இப்படி நம்ம கூட நிற்கலாம், உடனே ரியாக்ட் பண்ணி கூட பின்னாடி போய் ரியாக்ட் பண்ணியிருக்கலாம்ல அவங்கெல்லாம்.
சரி, அப்ப இவ்வளவு நாள் ஆச்சு, ப்ரெஸ் மீட் முடிஞ்சுக்கு ஏறத்தாழ 6-7 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இந்நேரம் ஒரு மறுப்பறிக்கை, ஒரு ட்வீட்டு எதுவுமே இல்லையா?
இல்லை, யாராவது பண்ணி போகணும்
இது இல்லை, இது வெறுமனே வெளியில நடக்க பெண்களுக்கு நடக்கிறது மட்டும் கிடையாது. ஏற்கனவே ஒரு புதுச்சேரியில ஃபர்ஸ்ட் பேட்ச் வெளில வந்தவர், அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, கட்சியினுடைய நிர்வாகி ஒரு பெண் நிர்வாகிய இப்படிதான் நான் கட்டிக்க கட்டிக்கன்னு தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
தம்பி.
அவங்க அம்மாட்ட போய் தொல்லை பண்ணிட்டு அவங்க பொண்ணை வந்து எனக்கு கட்டி கொடுங்க கட்டி கொடுங்கன்னு இவ்வளவு வந்து அவங்க குடும்பத்தாரை ஸ்ட்ரெஸ் பண்ணி தொல்லை பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பெண் நிர்வாகி கட்சியை விட்டே போயிட்டாங்க. அவங்க அதுக்கப்புறமேட்டு இந்த Tamil தேசிய பாதையிலையோ இந்த அரசியல் பாதையிலோ அவங்க வந்து ஈடுபடவே இல்லை.
இல்லை
இப்படி கட்சிக்குள்ளேயே இது நடந்திருக்குது.
இல்லை, இப்போ ஈழத்துல இருந்து ஒரு சம்பவம் நடந்தது, அதற்கு பின்ன விரட்டி அடிக்கப்பட்டார், சேரலாதன் வந்து இவரை வந்து அனுப்பிவிட சொன்னார், புஷ் பண்ணார்னு ஒரு செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் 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 ஒரு இக்கு வச்சுக்கிட்டே இருக்காங்க.
அது என்ன செய்தின்னு இன்னைய வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை.
தயவு செஞ்சு அதையும் சொல்லுங்க.
அது என்ன செய்தின்னு ஒரு அரச போசெல்லாம் காதுக்கு வருது.
ம்
அது என்ன செய்தின்னு என் சம்மந்தப்பட்ட யாராவது வந்து சொல்லணும் இல்லையா?
ம் ஆமா, சம்மந்தப்பட்டவங்க தயவு செஞ்சு சொல்லுங்க. இதுக்கும் ஒரு படி மேலே போய் இத்தனை வருஷமா என்ன சொல்லிட்டு இருந்தான், அந்த அம்மா எனக்கு தெரியவே தெரியாது, அந்த அம்மா வச்சு ஒரு கட்சிகள் வந்து மிரட்டுது அப்படின்னால, அந்த அம்மாவுக்கு காசு கொடுத்தியா அப்படின்னா ஆமா கொடுத்தேன், மாசம் 50,000 கொடுத்தேன்னு சொல்றாங்களே, ஆமா மாசம் 50,000 நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு பேசியிருக்கிறான். அது அந்த கட்டப்படுங்க.
அதெல்லாம் அதாவது அவங்க வந்து என்னென்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப இதாயிருச்சு. 15 வருஷம் கழித்து சாக போகிறோம் அப்படின்னு எனக்கு எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த கால வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். கேட்டோன்னே சரி கொடுத்தோம்.
ஒத்துக்கிட்டானா?
யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு அதான் என்னது ம்
இல்லை, முதல்ல யாருமே தெரியாதுன்னா அதுக்கப்புறமேட்டு இப்போ என்ன, நான் வந்து குச்சி கட்டி இருக்கிற பொண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தேன், விவரம் தெரிஞ்ச பொண்ணுக்கு தானே கொடுத்தேன் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு வந்தான். இப்போ காசு கொடுத்தியான்னு நெருக்கி கேட்டா ஆமாம் கொடுத்தேன் அப்படின்றான். இப்போ இந்த பதில் சொல்கிறான்ல, இதுக்கு முன்னாடியே தான் சொல்கிறான். 2 கோடி ரூபா கொடுத்து சமரசம் செய்ய சொன்னீங்கன்னு பேச்சு வருது அப்படின்னதுக்கு 2 கோடி ரூபா எங்கே இருக்கேன், நானே தெருக்கோடியில் இருக்கேன் அப்படிங்கிறான். ஒருத்தனோட பேச்சில் 10 செகண்டுக்கு முன்னாடி 10 செகண்டுக்கு பின்னாடியுமா ஒருத்தன் முரண்படுவான்.
படுவான்
நானே தெருக்கோடியில் இருக்கேங்கிறான். தெருக்கோடியில் இருக்கேன்னு சொல்லிவிட்டு ஒரு 10 செகண்ட் கூட இல்லை, ஆமாம் மாதம் 50,000 50,000 நான் தான் கொடுக்க சொன்னேன் அப்படின்னா தெருக்கோடியில் இருக்கவனுக்கு எப்படி 50,000 50,000 கிடைக்குது முதல்ல?
இல்லை, அது இல்லை, அதே போ உனக்கே 3 லட்சம், உனக்கே 10 லட்சம் தேவைப்படுது. 3 லட்சம் வீட்டு வாடகை, நீ சொன்ன மாதிரி 10 லட்ச ரூபா.
3 லட்ச ரூபா வீட்டு வாடகை, கார்ட்ஸு 10 லட்ச ரூபா, ஆர்ம்டு கார்ட்ஸுக்கு 10 லட்ச ரூபா, இது இல்லாமல் அன்ஆர்ம்டு கார்ட்ஸு பவுன்சர்ஸ் தனி, அவங்களுக்கு எத்தனை லட்சம்னு தெரில.
இது இல்லாமல் கறிக்கஞ்சி மாதிரி சில கறிக்கஞ்சிகள் கிடக்கு, அதுங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், சோறு போடணும்.
இவனுக்கே சோறு போடணும். அப்புறம் பேக்கெட் ரசன் குடியில் வந்து தங்கிட்டு இல்லை, அதுக்கு சீட்டாடுறவங்களுக்கு அது திரள் நிதி இருக்குது, அது தனி.
அது அந்த அது சம்பாதிச்சுக்கோங்க. அதில் ட்ரீம் லெவன்லாம் இருக்குது, அது பார்த்து
ஓகே, ஆமாம், அது பிரச்சனை இல்லை. அப்போ இவருக்கே ஒரு 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா தேவைப்படுது. இல்லை இவர் வந்து 50,000 பிச்சை போடுறான்.
எளிய பிள்ளை, எளிய பிள்ளை.
இல்லை, எனக்கு இன்னொன்று என்ன புரியலன்னா, இவங்க வந்து சினிமாக்காரங்க, நலிந்த சினிமாக்காரங்க, அதனால் வந்து உதவி கேட்டாங்க ஹெல்ப் பண்ண அப்படின்னா, நீ ஏன் சினிமாக்காரங்கள்ட்ட பிச்சை எடுத்து தானே வாழ்ற? அது நம்ம சொல்ல, அவனே தான் சொன்னான்.
ஆமாம்,
அது அண்ணன் தானே நான் அனுப்பிவிடுவேன், ஒரு 1 லட்சம் வாங்கிட்டு வா அப்படின்னு. அப்புறம் மச்சான் சுந்தர்சி இருக்கான், அவன்கிட்ட ஒரு 2 லட்சம் வாங்கிட்டு வான்னு அனுப்பிச்சு விடுவேன்.
பாலா, டைரக்டர் பாலா.
நீயே வந்து சினிமாக்காரங்கள்ட்ட 1 லட்சம் 2 லட்சம் பிச்சை எடுத்துட்டு இருக்கவன் தான், நீ எப்படி 50,000 ரூபாய் பிச்சை போடுற? எனக்கு புரியல. பிச்சைங்கிறது அவன் சொல்றதுதான், நீ எப்படி 50 லட்ச ரூபா உதவி செய்யறேன்னு கேட்குறேன்.
நீ ஏன் அவ்வளோ அவரே நீ அவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணலாம் தேவையில்லை. பிச்சைக்காரங்க தான் அவரே சொல்கிறாப்லையே.
அவரே சொல்றாரு.
பிச்சை, அதாவது இப்படிப்பட்ட பிச்சைக்காரன் நான் பார்த்தது இல்லை தம்பி.
பார்த்தல இவ்வளோ காஸ்ட்லியான பிச்சைக்காரன் நான் பார்த்தல.
நான் பார்த்துருக்கேன். பிச்சை எடுக்கிறவங்க வந்து ரோட்டில் இருப்பாங்க, ஏதாவது தள்ளு வண்டி தள்ளிட்டு போய் ஒரு கால் இல்லாமல் காலில் கட்டப்பட்டு போய் ஒரு தவறுதலாக கூட பிச்சை எடுக்கிறாங்க, சிக்னல் எடுக்கிறாங்க, கோயிலில் இருப்பாங்க.
யாசகம் பெறுவோர்களை வந்து இல்லை முதல்ல நான் யாசகம் பெறுவோரை இழிவுபடுத்துறதுக்கு நான் விரும்பல. அவங்களுக்கும் ஒரு சுயமரியாதை இருக்கிறது. நான் அதை வந்து கண்ணியம் தவறி நான் நடக்க விரும்பலை, கிடையாது.
அப்போ அது நீ அப்போ சீமானுக்கு இல்லையா? என்ன நீ பேசுகிற?
அவன் நான் ஜந்துவாக தான் நான் கன்சிடர் பண்ணுறேன், சரியா? ஆனால் பிச்சைக்காரன்ற வார்த்தை அவன் பயன்படுத்தினாலும் நான் இத்தனை முறை சொல்கிறேன், அதையும் நான் பதிவு பண்ணுறேன். நீ ஏன் ஒருத்தர்கிட்ட பிச்சை எடுத்து வாழ்ற, நீ எப்படி தானம் பண்ணுற?
இல்லை
எனக்கு இல்லை இன்னொன்று ஒன்று புரியல. 50,000 50,000 கொடுக்குறேன், 4 மாதம் கொடுத்தாங்க அப்படின்றான். சரி, இப்போ அந்த 50,000 இருக்குல்ல, இந்த 50,000 நலிந்த வேற ஏதாவது சினிமாக்காரர்களுக்கு நீ உதவி பண்ணியிருக்கிறியா?
அதே தான் என்ன கேட்குறேன்.
ஏன்னா ஏகப்பட்ட பேர் வீடியோ போடுவாங்கண்ணே.
இல்லை ஆமாம்மா
இப்போ சமீபத்தில் நான் சொல்கிறேன், லொல்லு சபாவில் ஒருத்தர் வந்து ஒல்லியா வந்து நடிச்சிட்டு இருப்பார்.
ஆமாம்மா அவர் பேர் ஆமாம் எப்பா ரிலையன்ஸ் உங்க ரிலையன்ஸா அப்படின்னு கேட்பாப்புல.
இப்போ அவருக்கு வந்து சுகர் அதிகமாகி கால் எடுக்க அப்படின்னு கேட்பார்ல.
அப்பயே இருப்பானு பேச்சு.
சந்தானத்துக்கிட்ட என்னப்பா அந்த பொண்ணு ஒரு ரிலையன்ஸா அப்படிம்பாரு. அவர் வந்து சுகர் அதிகமாகி காலை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து இவர் காமெடி நடிகர் டிஎஸ்கே அவர்கள் பார்த்து உதவி பண்ணாரு. அப்புறம் அவர்
டிஎஸ்கே தான் இவ்வளோ பண்ணாப்புல, நம்ம மதுரை முத்து பண்ணாரு, அப்புறம் முத்துக்கால பண்ணாரு, நம்ம தங்கதுரை அவரு பண்ணாப்புல.
இவர் முத்துக்கால அவரும் போஸ்ட் போட்டாரு, டிஎஸ்கேவும் போஸ்ட் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு அவர் பண்ணாரு. இப்படி இவ்வளோ பேர் போஸ்ட் போட்டிருக்காங்க உதவி தேவைன்னு. அவருக்கு நீ ஒரு 50,000மோ 60,000மோ உதவி பண்ண மாதிரி இன்னும் தெரியலையே.
எப்பா இவரு கூட நடிச்சாருப்பா, அல்வா வாசன் ஒரு ஆர்டிஸ்ட்டுப்பா.
ம் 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 நடிச்சிருக்காரு.
அவர் வந்து அசோசியேட் டைரக்டர் கம் ஆர்டிஸ்ட், அமைதி படையிலலாம் வந்து நடிச்சிருக்காரு அவரு.
ஆமா.
நம்ம சீமானோட தோஸ்து அவரு,
உங்க அப்பா இவரு மணிவண்ணன் அசிஸ்டன்ட் பாரு.
மணியனோட அசிஸ்டன்ட் அவரு. ஏன் ஃப்ரெண்டு தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி காசு இல்லாம அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாரு.
நம்ம சமீபத்தில் தான் அவரு இறந்தாரு.
அப்ப அவர் காசு கொடுத்தியா நீ?
சரி, இவர் கொண்டல் ராவு, உன் பங்காளி வடிவேலு கூடயே இருப்பாரு.
ஆ ஆமா, அண்ணன் பொன்னம்பலம், அவங்க அண்ணன் பொன்னம்பலம் இருந்தாரு.
அவருக்கு ஏதாவது நீ உதவி பண்ணியிருக்கிறியா? அவர் வந்து கொஞ்சம் நலிவடைந்தவர் தான்.
அதாவது அந்த குரல்
இதெல்லாம் விடுப்பா. சத்யானா எடுத்துக்க. சத்யானா ஒரு மாதிரி ஒரு ஜைஜாண்டிக்கா தெரிஞ்சாலும் அவரும் நலிவடைந்தவர் தான், அவரும் சினிமாக்காரர் தான். அவருக்கு ஒரு 50,000 கொடு. என்னன்னா கரெக்டா இல்லையா?
கரெக்டு தான், கரெக்டு தம்பி, கரெக்டாக தம்பி, ரொம்ப நன்றிடா தம்பி.
சரி, அவரை கூட விடு. இல்லை சொல்றேன் நான், ஒரு நியாயமா இல்லையா? இப்போ அண்ணன் வந்து சினிமாக்காரர் அப்படியா?
இப்போ கூட 1 லட்ச ரூபா தேவைப்படுது.
அண்ணன் சினிமாக்காரர் தான், அவரும் நலிவடைந்து தான் இருக்கிறார். சும்மா பார்க்கறதுக்கு அப்படி தெரிவார், அவ்வளோதான்.
ஆமா
பாலிஷா இருப்பாப்ல. அதுக்காக இல்லை இல்லையா? என்ன எடுத்து என்னெல்லாம் பார்த்தாலே தெரியும், எல்லாம் பார்த்தாலே சொல்லிடலாம் எவ்வளோ நலிவடைந்து இருக்கிறேன்னு. நானும் சினிமாக்காரன் தான், எனக்கும் கொடு.
ஆமா ஆமா ஆமா, நம்மளும் நலிவடைந்தவர்கள் தான், நலிவடைந்த தொழிலாளிகள் தான் நாங்க.
நான் என்ன சொல்றேன், சத்யானாக்காக நீ 50,000 அப்படியே கொடுக்கணும்.
தம்பி
எனக்கெல்லாம் என் உடம்பு 25,000 அதில் பாதி கொடு, இல்லை ஒரு 20,000 கொடு, ஓகே.
இல்லை எனக்கு கொடுக்கலாம்டா, நான் 50,000 கொஞ்சம் உடம்பு தானே கொஞ்சம் இருக்கும், 50,000 கொடுக்கலாம்டா எனக்கு.
என்ன சொன்னேன், உங்களுக்கு தான் 50,000, எனக்கெல்லாம் ஒரு 20,000 இருந்தாலே ஓகே தான்.
ஆ ஆமா ஆமா
நாங்களும் நலிவடைந்த சினிமாக்காரர்கள் தான், எங்களுக்கு உதவி பண்ணு.
ஆமா. இல்லை அவர் என்ன சொல்றாப்புல, அந்த குரல் பதிவை கேட்டோன்னே, அந்த அழுகையை கேட்டோன்னே என்னால் தாங்க முடியல, சரி உதவி விடுங்கடா தம்பிலா, எதை பார்த்து அனுப்பிச்சு விடுங்கடா அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறாப்புல.
ஆ ஆ ம் ம்
நான் என்ன கேட்குறேன், இந்த குரல் பதிவை கேட்டு கொடுத்தீங்க, ரைட், இருக்கட்டும், அழுத யாரும் உதவி செய்ய வேண்டியதான், நல்ல விஷயம்தான்.
ம் ம் ம்
அதாவது அந்த அழுகைக்காக, உதவி கேட்ட அழுகைக்காக நான் கொடுத்தேங்கிறாப்புல இல்ல.
ம்
ஈழத்துல இன்னைய வரைக்கும் அழுதுட்டு இருக்காங்களா இல்லையா?
ம்
2010ல இருந்து 2000 இப்போ வந்து அங்க வந்து இலங்கையில வந்து ஒரு புரட்சி வந்தது, விலைவாசி உயர்வால.
ம் ம்
இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு முகாம் இருக்குது, திருச்சியில முகாம் இருக்குது, அங்கெல்லாம் எவ்வளவு மக்கள் எவ்வளவு கண்ணீரும் கம்பளியுமா இருக்கிறாங்க காசு இல்லாம.
ம் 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 ம்
விஜயலட்சுமியை விட தன் சொந்த ஊரை விட்டு அவ்வளவு கண்ணீரும் கம்பளியுமா நிக்கிற அந்த மக்களுக்கு நீ கொடுத்த
இந்த 50,000 கொடுத்துருக்கலாம்ல.
உதவித்தொகை என்ன?
என்ன இல்லை, இந்த 50,000 அங்கே கொடுத்துருக்கலாம்ல. அவங்க அழுகையை விட ஒரு நடிகையோட அழுகை உனக்கு பெருசா இருக்கா?
அவ்வளவுதான்.
கொடுத்துருக்க வேண்டியதானே. அப்போ அங்கெல்லாம் கொடுக்கல. ஏன் இவரே சொன்னார், திருச்சியின் செயலாளராக இருந்தால் பிரபு சொன்னாப்புல, இங்கே இலங்கையில் பிரச்சனை வந்தப்ப 1000 டன்னு உணவுப் பொருட்கள் நாங்கள் வந்து சேகரித்து கொடுத்தோம், அது எங்கே போச்சுன்னே தெரில அப்படிங்கிறாப்புல.
1000 டன்னு அது எங்க
அப்போ அந்த காசுலாம் எங்கே?
அந்த 570 கோடி அந்த கண்டெய்னருக்கு அப்புறம் இந்த கண்டெய்னர் எங்க போடுச்சுன்னு தெரியல.
இதுவும் இல்லாமல் அமௌண்ட் வேற தனியாக கலெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ அந்த அமௌண்ட் எங்கே? இதெல்லாம் வந்து வேற கேஸ், நம்ம இதை மட்டும் பேசுவோம். இப்படியே ஒரு நடிகை வந்து அழுதாங்க, அதையும் இலக்காரமாக சொல்கிறாங்க.
ம்
அந்த ஆடியோ வந்து அனுப்பிடுறேன், நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் கூட காசு கொடுப்பீங்க. அவங்களை எவ்வளோ கேரக்டர் அசாசினேட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க பாருங்க பொதுவெளியில்.
ம் ம்
இதுக்கும் உட்காந்து பக்கத்தில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னா உண்மையிலுமே நீங்கள்லாம் பெண்கள் தானாங்கிற தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. இன்னமும் அந்த கட்சியில் நீங்கள் என்ன நோக்கத்தோட பயணிக்கிறீங்க? இல்லை இந்த ப்ளூ பென் ஒன்று, துருப்பிடிச்ச ப்ளூ பென் ஒன்று இருக்கும், அந்த நிப்பெல்லாம் இப்போ எழுதுமா? பெண்களை யாராவது ஒருத்தவங்க இழிவுபடுத்திட்டா எழுதுறீங்கல்ல,
அதான் தேவையில்லப்பா கொடுப்பா, அதெல்லாம் போய்
நீங்க எழுதுங்கப்பா. இப்போ எழுதுங்க. நாம் தமிழரில் சரிக்கு சமமாக பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்கள், இதுதான் அவங்க கொடுக்குற வாய்ப்பு.
ம்
பொதுவெளியில பேசலாம். எவ்வளவு பேர் வந்து seeman மீது 1000 விமர்சனம் இருந்தாலும் இப்படி அந்த 1000 விமர்சனத்துல 1001வது விமர்சனமா இதை பண்ணுங்களேன்.
ம் ஏப்பா இவ்வளோ கேட்குறீங்களே, மன்னார்குடியில் விக்னேஷ்னு ஒரு பையன் இறந்து போனான்ல, தீக்குளிச்சு இறந்து போனான்ல, அவனுக்கு கண் ஆப்ரேஷன், அவனுக்கு நினைவேந்தல் கட்டுறேன் நீங்கள் அதுவும் கட்டலை.
அந்த நடுநிலையாளர்கள்லாம் இப்ப பண்ணுங்களேன். ம் ம் ம்
அவங்க வீட்டில் ஒரே புள்ள, அவங்க அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு ஏதாவது பென்ஷன்
இல்லை, அவங்க அம்மாவுக்கு கண்ணாபரேஷன் ஒரு மேட்ரு சரியா, அது ஒன்றும் முக்கியமான விஷயம்.
ஆ
கண்ணாபரேஷன் ஒரு அதிகபட்சம் எவ்வளோ சொல்லுவாங்க, ஒரு 2 லட்சம் ரூபா செலவாகுமா?
அவ்வளோதான் அதிகபட்சம் 30,000 ஆகும், அவ்வளோதான் ஆகும்.
ஒரு 1.5.
அதே அதிகம் தான்,
சரி, ஒரு மருத்துவ செலவு அது இதெல்லாம் போட்டு இந்த 50,000னே ரவுண்ட் அப் பண்ணுங்க, 1 லட்சம்னே ரவுண்ட் அப் பண்ணுங்க.
30,000 தான் ஆகும், 1 லட்சம்லாம் கிடையாது, 30,000 தான் ஆகும்.
சரி, ஓகே.
ஏ இன்னைக்கு ஃப்ரீடா, இன்னைக்கு அரசு கண் மருத்துவமனை வந்துருச்சு, அதை தாண்டி அங்கங்க கண் ஆஸ்பத்திரி வந்துருச்சு, அதை தாண்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, ஃபுல்லாக ஃப்ரீ தான் இன்னைக்கு.
நிறைய விஷயங்கள் இது பண்ணேன். இப்போ அந்த 50,000 இருக்குல்ல, இப்போ அந்த 50,000 அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இந்தாங்க இந்த 50,000 வைங்க, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா அவங்களும் நலிவடைந்தவர்கள் தான்.
ஆமாம் ஆமாப்பா, இன்னைக்கும் கஷ்டப்படுறாங்க அவங்க.
ஆமாம், அவங்க வீடு எப்படி இருக்கு?
ஏ ஒரே புள்ளடா.
இல்லை இல்லை, இவன் வீடு.
இல்லை இல்லை, அந்த அதாவது அவங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாக தெரிகிறாங்க.
ம்
அவங்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அந்த பையன்தான்.
ம்
அவனை படிச்சு ஏதாவது படித்து வந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றுவான், நம்மளுக்கு கடைசி காலத்தில் சோறு போடுவான், இது எப்படியா மீண்டு வந்துரும்னு அவங்க நம்பி தான் படிக்க வச்சுருப்பாங்க அவனை.
ம் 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 ம்
அவனை வந்து தீக்கு இரையாக்கிட்டும் நீ பேசி பேசி அவனை தீக்கு இரையாக்கி விட்டுட்டு நீ கடைசி காலத்தில் சோத்து கஷ்டப்படுறாங்களா அவங்க?
ம் அந்த 50,000 ஒன்று கொடுக்கலாம்ல.
கொடு.
ஏன்னா நீ தான் நலிவடைந்தவர்களுக்கு உதவி பண்ண. அந்த 50,000 அந்த அம்மா கொடுத்தேன்னா அந்த அம்மா கண் பார்வை நல்லா இருந்திருக்கும். ஏன் அவங்க வீடு இன்னமும் மோசமாக இருக்கும். இவன் சொகுசு பங்களா எப்படி இருக்கு, அந்த பையனோட வீடு எப்படி இருக்கு பாருங்க.
ஆ இல்லை அந்த உன் வீட்டில் கூட்டு வந்து வச்சுக்கப்பா அவங்கள.
அப்போ வச்சுக்க வேண்டியதானே?
அந்த ஐடியா இப்போ இதுக்கப்புறம் நீ வச்சுக்குவ அந்த ஐடியா ஏன் ஒன்று கூட்டு வந்து நீ சோறு போடு.
ஆ ஆ வச்சுக்க வேண்டியதானே?
ஆ
அந்த 50,000 அப்படி செலவு பண்ண. ஏன் இவர் போண்டாமணி அவர் வந்து ஒரு திமுக மேடையில் ஏறி போய் சொன்னார், எனக்கு வந்து உடல் ரொம்ப இதாக இருந்தது, பொருளாதார இதுவாக யாருமே இது பண்ணலை, அப்போ வந்து அந்த மாசு தான் இது பண்ணார் அப்படின்னு அமைச்சர் மாசு அவர்கள் உதவி செய்தார்.
ம்
அதை வந்து மேடையில் வந்து சொல்லி நன்றி சொல்லிட்டு போனார் அவர். அவர் வந்து ஒரு ஈழத்தமிழர் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்படி அவருக்கு அந்த 50,000 கொடுத்துக்கலாம்ல. ஏன்னா நலிந்த சினிமாக்காரருக்கு நான் உதவி பண்ணேங்கிறவன் அந்த 50,000 அவருக்கு கொடுக்க சொல்லலாம்ல. இப்படி இவன் வந்து நலிந்த சினிமாக்காரர்களுக்கு உதவணுங்கிறதுல அவன் நோக்கம் கிடையாது. இவன் நோக்கம் வந்து என்னன்னா, அவங்க வெளியில பொதுவில் வந்து பேசுனாங்கன்னா இவன் வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறிடுவான், இவன் மாட்டிக்குவான், அவங்க பொதுவில் சொல்லி இவனை கேவலப்படுத்துவாங்க. அப்போ அவங்க வாயை அடைக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்னா எப்படியாவது கெஞ்சி கதறி 50,000 கொடுத்து சரி கட்டும்.
இல்லை,
ஏன் 2 நாளைக்கு முன்னாடி டின்ட்டு போட்ட கிளாஸ்ல வந்து மன்னிப்பு கேட்கறேன்னு மண்டி போட்டியா இல்லையா அவங்கள்ட்ட? அவங்க இப்போ வீடியோ சொல்றாங்க, வீடியோல மறுப்பு சொல்லப்ப 2 நாளைக்கு முன்னாடி நான் பேசல, என் கூட இருக்கான இந்த மாமா பையன் அவன் பேசல அப்படின்னு சொல்லு.
அதெல்லாம் இல்லைங்கிறாப்லையா தான்.
நான் திரும்பியும் சொல்றேன், இந்த கேவலமான கேடுகெட்ட ஜென்மத்தை நீங்க இன்னமும் ஆதரிக்கிறீங்கன்னா நீங்க என்ன நிலைப்பாட்டில் இருக்கீங்கிறத சுய பரிசோதனை பண்ணி பார்த்துங்க. இதுக்கப்புறமா அவங்க கட்சியில தான் பயணிப்பேன்னீங்கன்னா நீங்க யாருங்கிறத நீங்களே யோசிச்சுங்க.